நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் ஜெர்சியில் இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவை தான் பார்க்க போகிறோம். ரெண்டு மாடுகளுமே நல்ல தரமான மாடுங்க. ஒன்று தலையீத்து கிடாரின்னு சொல்லியிருக்காங்க, இன்னொன்று வந்து இரண்டாம் ஈத்துங்க. ரெண்டுமே நல்ல கரவத்திறன் வாய்ந்த மாடுங்க. கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டுமே எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, கரவைத்திறன் விலை, விலை நிலவரம்லாம் பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்க்கக்கூடிய இந்த மாடு தலைச்சங்கிடாரி, பல்லு வந்து 4 பல்லு, 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இந்த கண்ணு பொறுக்க ஒரு 15 நாட்கள் பக்கம் பிடிக்கும். நல்ல வெள்ளை கொம்புல வேற லெவல் தரத்தில் இருக்குது கிடாரி. எல்லா கிளைமேட்டு கொண்டு போன அடாப்ட் பண்ணிக்க ஒரு 12 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி Selam மாவட்டம் நீர்முள்ளி குட்டை என்ற பகுதியிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். 45,000 விலை சொல்லியிருக்காங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம இரண்டாவதாக ஒரு மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அது இரண்டாம் ஈத்து மாடு, செவல கலரு மாடு வந்து 9 மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இதுவும் கண்ணு போடுறதுக்கு ஒரு 15 நாட்கள் பக்கம் பிடிக்கும். பல் வந்து கடைப்பல்லுங்க. ஒரு 13 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனையால் தெரிஞ்சுக்க. அப்படி எல்லா கிளைமேட்டு கொண்டு போன அடாப்ட் பண்ணிக்கும். ஆண் பெண் யார் வேணாலும் படிச்சுக்கலாம். குறிப்பாக மடிக்கூச்சம் இல்லாத மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 13 லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. இதனுடைய விற்பனை விலை 46,000 சொல்லியிருக்காங்க. 46,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, விலையை அனுசரிப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கே டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு சின்னதாக ஒரு அட்வான்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா மாட்டை கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு மிச்ச பேமெண்ட்டை வாங்கிட்டு வந்துடலாம் தான் மாட்டக்கார் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ண. நல்ல காம்போலம் கொண்ட மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கறக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க.